TamilCinemaNew.in.
Dhanush எங்களுடைய மகன் என்று திருப்புவனம் தம்பதி மதுரை மாவட்ட வேலூர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். ஆனால் அவர்கள் சொல்வதில் உண்மை இல்லை என்றும் வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று Dhanush மனு தாக்கல் செய்தார். இந்த நிலையில் நேற்று வழக்கு விசாரணைக்கு வந்தபோது அந்த தம்பதி தாக்கல் செய்த பதில் மனுவில் அவர் எங்களுடைய மகன்தான் என்பதற்காக ஆதாரம் எங்களிடம் உள்ளன. உறவினர்கள் வாக்குமூலம் கொடுக்க தயாராக உள்ளனர். அவருடைய சிறுவயது நண்பர்களும் சாட்சி சொல்வார்கள். எழும்பூர் ஆஸ்பத்திரியில் பிறந்ததாக அவர் தாக்கல் செய்துள்ள பிறப்புச் சான்றிதழ் பொய்யானது என கூறியுள்ளனர். அதோடு Dhanush எங்களின் மகன் என்பதை நிரூபிக்க மரபணு சோதனைக்கு தயார் என்றனர்.
மேலும் cinema seithikal தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.